யார் இந்த விஜிதமுனி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்து கொள்வதற்காக ராஜீவ்காந்தி இலங்கை வந்திருந்த போது இராணுவ அணிவகுப்பில் வைத்து தாக்கியதொரு சிப்பாய்தான் இந்த விஜிதமுனி. இன்று வரை இலங்கையில் பெரிய ஹீரோவாக சிங்கள மக்கள் மத்தியில் அடையாளப்படுத்தப்படும் பிரமுகர். அது மட்டுமின்றி இதுவரை ராஜீவ்காந்தியை தாக்கியதை பெருமையாக ஊடகங்களிடமும் கூட்டங்களிலும் பகிரமாக பேசித் திரிபவர். அன்றைய தாக்குதல் வெறும் காயப்படுத்தும் நோக்கில் அல்ல என்றும் கொல்வதற்காகவே தாக்கினேன், ஆனால் தப்பிவிட்டார் என்பதை அவர் கொடுத்த நேர்காணலில் கூட உறுதியாக கூறியிருக்கிறார். அப்படி சிங்களவராலேயே கொலையாகும் நிலை அன்று ஏற்பட்டிருந்தால் இலங்கையில் தமிழர் பிரச்சனையின் திசை வழியே வேறாக ஆகியிருக்கும் என்பதை சொல்லித் தெரிய தேவையில்லை. பிற்காலத்தில் ராஜீவ் கொலையானது அதன் பின்னர் தமிழர் விடுதலை போராட்டம் சர்வதேச அளவில் தனிமைப்பட பிரதான காரணமாக ஆனதும் அதன் தொடக்கத்தை இந்தியா விடுதலை புலிகளை தடை செய்ததன் மூலம் ஏற்படுத்தியது என்பதை நாம் எல்லாம் அறிவோம். சரி, விஜிதமுனி இலங்கையின் கள அரசியலில் மீண்டும் பேசுபொருளானது ஏன்? இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலம் கொண்டுவரப்பட்ட மாகாண சபைகள் முறையை முற்றிலும் நீக்கப் போவதாக மஹிந்த ராஜபக்ச அணியினர் தேர்தல் நடப்பதற்கு முன்னரும் நடந்த பின்னரும் தொடர்ந்தும் பேசி வந்தனர். தமிழர்களுக்கு இருந்த ஆக குறைந்தபட்ச நலன்களை இந்த மாகாண சபைகளுக்கு வழங்கி வந்திருக்கிறது. மாகாண சபையானது ஒரு அரசியல் தீர்வல்ல, ஆனால் அது ஒரு அபிவிருத்திகளை மேற்கொள்வதற்கான ஒரு அதிகார அலகு. அதையும் பறித்தெடுப்பது தொடர்பாகவே முடிவுக்கு வந்துள்ளது ராஜபக்ச தரப்பு. இரண்டாயிரத்தி இருபது பாராளுமன்ற தேர்தலில் இலங்கையிலே அதிகப்படியான விருப்பு வாக்குகளை பெற்றவர் மஹிந்த ராஜபக்ச. மஹிந்த பெற்ற வாக்குகள் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு. இதுவே இலங்கையின் பொது தேர்தல் வரலாற்றில் தனியொருவர் பெற்ற அதிகப்படியான வாக்குகள். அவருக்கு அடுத்தபடியாக இலங்கையிலே அதிக விருப்பு வாக்குகளை பெற்றவர் சரத் வீரசேகர. இலங்கையின் முன்னணி இனவாதிகளில் ஒருவராக நாம் குறிப்பிட முடியும். மாகாண சபை முறையை ஒழித்து கட்டுவேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு தேர்தல் களத்தில் குதித்த சரத் வீரசேகரவை வெற்றி பெற செய்வதற்கு அங்கிருந்து பிரச்சாரம் செய்து சகல ஒத்தாசையும் செய்தவர்தான் இந்த விஜிதமுனி. விஜிதமுனி என்கின்ற இந்திய எதிர்ப்பு குறியீடு வருடாந்தம் இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்ட அந்த நாளின் நினைவாக ஊடகங்கள் வெளியிடும் செய்திகள் கட்டுரைகளின் போது விஜிதமுனி பல ஊடகங்களில் முக்கிய இடத்தை பெற்று விடுவார். அல்லது இலங்கை இந்தியா பற்றி ஏதும் சர்ச்சைக்குரிய சலசலப்புகள் இலங்கையின் அரசியலில் தோன்றும் போது மோடி போன்றவர்கள் இந்தியாவில் இருந்து விஜயம் செய்யும் வேளையிலும் ஊடகங்களுக்கு விஜிதமுனி தீனியாகி விடுவார்.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.